ஒரு காலத்தில் அடர்ந்த அமைதியான காட்டினுள்ளே ஒரு சிறிய பறவை வாழ்ந்து கொண்டிருந்தது. அவளுக்கு மினுமினுக்கும் இறகுகள், மிகுந்த கருணையுள்ள மனம். ஆனால் அவளுக்கு ஒரு விசித்திரமான பழக்கம் இருந்தது. அவள் தினமும் பார்த்ததும் கேட்டதும் உணர்ந்ததும், சந்தோஷமானதோ அல்லது வருத்தமானதோ, அந்த அனுபவத்தை ஒரு சிறிய கல்லில் எழுதிக் கொண்டாள். அவள் நினைத்தாள், நல்ல நினைவுகள் நம்மை புன்னகைக்க வைக்கும். கெட்ட நினைவுகள் மனத்தில் தாங்கிக் கொண்டு இருக்க வேண்டாம். அவற்றை எழுதிவிட்டு விட வேண்டும். அதனால் அவள் தினமும் ஒரு புதிய கல்லை எடுத்து தனது அலகால் அதில் எண்ணங்களை எழுதிக் கொண்டு தன் சிறிய துணிப்பையில் போட்டு வைத்துக் கொண்டாள். அந்த பையை அவள் எங்கு பறந்தாலும் தன்னுடன் எடுத்துச் சென்றாள். ஆரம்பத்தில் இது அவளுக்கு அழகாகவும் இனிமையாகவும் தோன்றியது. அவள் நினைவுகளை சேகரிப்பதில் மகிழ்ந்தாள். அந்த பை அவளுக்கு பொக்கிஷமாக இருந்தது. ஆனால் நாள்கள் கடந்தபோது அந்த பை கனத்தது. கற்கள் அதிகரித்ததால் எடை கூடிக்கொண்டே சென்றது. மெதுவாக அவள் இறக்கைகள் சோர்ந்தது. ஆகாயத்தில் உயரப் பறக்க முடியாமல் போனது. ஆனால் பறவை இதைப் பற்றி கவனிக்கவில்லை. அவள் தொடர்ந்து கற்களை சேகரித்துக் கொண்டே இருந்தாள். ஒருநாள் அவள் ஒரு புத்திசாலி ஆந்தையை சந்தித்தாள். ஆந்தை கேட்டது, சின்ன பறவையே, ஏன் அந்த பையை எடுத்துச் செல்கிறாய்? பறவை புன்னகைத்தாள். அது என் வாழ்க்கை, என் சந்தோஷம், என் வருத்தம், என் பாடங்கள் அனைத்தும் அதில்தான் உள்ளன. ஆந்தை கவலைப்பட்டு சொன்னது, ஆனால் நீ இன்று வாழ்கிறாயா அல்லது நேற்றையதை தாங்கிக் கொண்டு பறக்கிறாயா? பறவைக்கு அது புரியவில்லை. அவள் பறந்து சென்றாள். ஆனால் அந்த பறத்தலும் சோர்வுடன் இருந்தது. நாள்கள் சென்றன. அவளுடைய பை நிறைந்து வழிய ஆரம்பித்தது. பறவைக்கு தரையிலிருந்து மேலே எழுவது கூட கஷ்டமாகிவிட்டது. அவள் இறக்கைகள் வலித்தன. உடம்பு சோர்ந்திருந்தது. ஒரு மழைக்கால மாலையில் அவள் பாதுகாப்பான இடத்துக்கு பறக்க முயன்றபோது அவள் சோர்வடைந்து கீழே விழுந்தாள். அவள் தாங்கிக் கொண்டிருந்த நினைவுகளின் எடை அவளை நிறுத்தி வைத்துவிட்டது. அன்று நிரவு ஆந்தை மீண்டும் அவளை பார்க்க வந்தது. தன்முன் அமைதியாக கிடந்த சிறிய பறவையை பார்த்து அது மெதுவாக சொன்னது, நினைவுகள் வழிகாட்டத்தான் வேண்டும்தான், உன்னை நிறுத்திவிட அல்ல. அவள் எல்லாவற்றையும் தன் உள்ளில் வைத்துக்கொண்டு இன்றைய நாளை வாழ மறந்துவிட்டாள்.